Esteemed guest of honor in the dais, teachers, guests, and my dear students, I would like to take this opportunity to greet you one and all on this 131st year anniversary of Scott Christian College. It's been a pleasure to meet you all at this point. Just to start an introduction to myself, நான் ஸ்கூல் படித்ததெல்லாம் விவேகானந்த கேந்திர வித்யாலயா கன்னியாகுமரியில். உங்கள் எல்லாரோட லைஃப்லேயும் இந்த மாதிரியான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடந்திருக்குமா இல்லையான்னு கூட எனக்கு தெரியல. ஆனால் என்னோட லைஃப்பில் நடந்த ஒரு மிகப்பெரிய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை நான் சொல்கிறேன். என்னுடைய காதல் கணவரை நான் ஸ்கூலில் படிக்கும்போது 1ஆம் வகுப்பு, நான் 5.5 வயதாக தான் இருந்தேன். அப்போ 5.5 வயசுல என்னுடைய காதல் கணவரை நான் ஸ்கூலில் சந்தித்தேன். யாருக்காவது இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி நடந்திருக்குமா? 5.5 வயசு தான். 5.5 வயசுல இதுதான் வாழ்க்கை, இதுதான் என்னுடைய கணவர் ஆக போறவர், இப்படியெல்லாம் லைஃப் இருக்கும் அப்படின்னு யாருக்குமே டிஃபைன் பண்ண தெரியாது. 5.5 வயசுல என்ன பண்ணிட்டு இருப்போம்? ஸ்கூலுக்கு போவோம், விளையாடுவோம், ஸ்கூல் பாட்டில் தண்ணி குடிப்போம், சாப்பிடுவோம், இவ்வளவுதான் தெரியும். அந்த டைம்ல இவர் தான் நான் கட்டிக்க போற கணவர் அப்படிங்கிறத நான் வந்து சூஸ் பண்ணியிருக்கேன். இங்க இருக்கிறாங்க அவங்க. நான் என்ன சொல்ல விரும்புறேன் அப்படின்னா, எல்லாத்துலேயும் ஒரு பேஷன் டு லைஃப் இருக்கணும். காதலிக்கிறது ஒன்றும் தப்பு இல்லை, நல்லா காதலிக்கணும். படிக்கிறது, படிக்காம இருக்கிறது, இல்லை நீங்க எதுவும் பண்ணலை சும்மா தான் இருக்கிறீங்க அப்படின்லாம் ஒன்றும் நினைக்கக்கூடாது. எது பண்ணாலும் சிறப்பாக பண்ணணும், அதுதான் லைஃப்ல முக்கியம். ஒரே ஒரு லைஃப் தான். இந்த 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 இதுக்கப்புறம் நம்ம இந்த இதுவா பிறப்போமா எதுவா பிறப்போமான்லாம் எனக்கு தெரியாது. நீங்க பிறந்ததுல இருந்தே ஒரு பிளெயின் ஷீட் தான் உங்க முன்னாடி இருக்குது, அப்படிதானே? இதுல ஒரு பியூட்டிஃபுல் பெயிண்டிங்கை ஆக்க வேண்டியது உங்களோட கடமை. The brush is in your hands. உங்க அம்மா அப்பாவோ உங்க நண்பர்களோ உங்களுடைய கணவரோ உங்களுடைய ஒய்ஃபோ இதுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி எடுக்க முடியாது. தூரிகை உங்கள் கையில் இருக்கிறது. இதை எவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல் பெயிண்டிங்கை ஆக்கணும் அப்படிங்கிறது நீங்க யோசிச்சு திங்க் பண்ணி ட்ரீம் பண்ணி அப்படி ஒரு லைஃப்பை வாழணும் அப்படிங்கிறது தான் நான் இந்த இடத்துல பதிய பண்ண விரும்புகிறேன். காதலிச்சோம், ஸ்கூல்ல படித்தோம், உருப்படாம போயிட்டோமா? நிறைய பேர் சொல்ற மாதிரி I was the district third rank holder in my 10th grade. 1997ல இதே மாவட்டத்தில் 10th கிரேட்ல I was scoring the district third in the matriculation examination. நல்லா படிக்கணும். ஃபிசிக்ஸா, கெமிஸ்ட்ரியா, பயாலஜியா அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. என்ன பண்ணுறோமோ அதை சிறப்பாக பண்ணணும் அப்படிங்கிறது தான் நாங்கள் ரெண்டு பேருமே முயற்சி செஞ்சு பண்ண ஒரு விஷயம். It's a conscious decision.
12th முடித்தோம். அந்த காலகட்டத்தில் அம்மா அப்பா நம்மளுக்குன்னு ஒரு டெஃபினிஷன் வச்சுருப்பாங்க இல்லையா, லைஃப்பில் ஒரு பேட்டர்ன். இப்போ நிறைய பேர் அப்படி தான் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த பேட்டர்னுக்குள்ளே நல்லா படிக்கணும், நல்ல மார்க் எடுக்கணும், என்ஜினியர் ஆகணும், டாக்டர் ஆகணும், ஒரு தலை சிறந்த ஆளுமை ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஒருவேளை ஒருத்தனுக்கு கண் இல்லாமல் பிறந்துட்டாருன்னா, இல்லை ஒரு கால் இல்லாமல் பிறந்துட்டாருன்னா, இல்லை அவருக்கு படிப்பே வரலைன்னா அவர் அவ்வளோதானா, அவர் வாழ்க்கையே போச்சா? அப்படி கிடையாது. அவங்களுக்கும் ஒரு லைஃப் இருக்குது. அது ஒரு ஒருத்தருடைய இன்டர்னல் ஜேர்னியை பொறுத்ததுன்னு தான் நம்ம நினைக்கிறோம். ஒரு குழந்தைக்கு வந்து மூளை வளர்ச்சி இல்லை, அப்போ அந்த குழந்தை வந்து இந்த உலகத்தில் பிறந்ததே வேஸ்டா? எல்லாரும் ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்துருவாங்களா? எல்லாரும் சச்சின் டெண்டுல்கர் ஆயிட முடியுமா? எல்லாரும் அப்துல் கலாம் ஆயிட முடியுமா? இல்லை. ஆனால் உங்களுக்குன்னு ஒரு லைஃப் இருக்கு. அந்த லைஃபை ரொம்ப பேஷனேட்டா, this is my life, I will live the way I want to live அப்படிங்கிற ஒரு டிட்டர்மினேஷனோட வாழணும். அதுதான் உங்களுக்கான ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன், உங்களுக்கான ஒரு journey. That will lead the light of your life, that will be the light of your life. அதை ஒரு ஒருத்தருமே வந்து கொஞ்சம் டைம் எடுத்து திங்க் பண்ணணும். இப்போ நிறைய பேர் நினைக்கலாம், நான் வந்து ஒரு ஆக்சிடென்ட்ல தான் நான் வந்து இந்த பாலிடிக்ஸ்குள்ளே என்டர் ஆயிருக்கோம் அப்படின்னு. அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. நான் சொன்ன மாதிரி 5.5 வயசுல எப்படி என் காதல் கணவரை நான் ஸ்கூலில் சந்தித்தேனோ அதே மாதிரி தான் 40 வயதில் பாலிடிக்ஸ்ல வரணும் அப்படிங்கிறதையும் நாங்கள் டிசைட் பண்ணி தான் வந்தது. இது ஒன்றும் ஆக்சிடென்ட் ஒன்றும் இல்லை. சும்மா படிச்சுட்டு சும்மா வேலை பார்த்துட்டு அப்படியே நிறைய சம்பாதிச்சுட்டு சொத்து சேர்த்துட்டு பிள்ளைங்களுக்காக வாழ்ந்துட்டு செத்து போயிடுறோமா, இல்லை நம்மளுக்குன்னு ஒரு வாழ்க்கையை டிஃபைன் பண்ணி வாழ்கிறோமா அப்படிங்கிறது it's a choice இல்லையா? அது ஒரு ஒருத்தருடைய லைஃப்லையும் நீங்கள் இன்ட்ராஸ்பெக்ட் பண்ணி, நீங்கள் இன்டர்னலைஸ் பண்ணி உங்களோட லைஃப்க்கு எது பெஸ்ட். ஏன்னா ஒரு ஒருத்தருடைய லைஃப்மே வந்து which is very unique. இப்போ சொல்லுவாங்க every soul is potentially divine அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களை மாதிரி நான் இருக்க முடியாது. உங்களுடைய வாழ்க்கை சூழல் வேறையா இருக்கலாம், என்னோட வாழ்க்கை சூழல் கம்ப்ளீட்டாக வேறையா இருக்கலாம். இது ரெண்டையும் பொருத்தி பார்க்கவே முடியாது. Star is very unique. ஆனால் அது ஸ்டார் அப்படிங்கிறது முதல்ல அந்த ஸ்டார் நம்பணும், அது பிலீவ் பண்ணணும். என்னென்ன கேப்ஸ் இருக்கு. நம்ம பிறக்கும் போதே ரொம்ப பர்ஃபெக்டாக யாரும் பிறந்துறது கிடையாது. But are we trying to better our self? பைபிளில் ஒரு வசனம் என்னுடைய சின்ன வயசுலேருந்தே அது ரொம்ப என்னோட ட்ராவல் பண்ண ஒரு வசனம் என்னன்னா, சோம்பேறியின் ஆத்மா விரும்பியும் ஒன்றும் பெறாது அப்படின்னு சொல்லுவாங்க பைபிளில் ஒரு வசனம். நான் ஏதாவது ஒன்று நம்ம பண்ணணும்னு நினைப்போம், ஆனால் ஒரு லேசினஸ் இருக்கும். நல்லா இன்னைக்கு படிச்சிடணும், ஏதாவது ஒன்று படிக்கணும் அப்படின்னு நினைப்போம், ஆனால் லேசியாக இருப்போம். இல்லை ஏதாவது ஒன்று ஒரு கற்றுக்கணும்னு நினைப்போம், ஒரு லேசியாக இருப்போம். அதனால தான் அதில் ஒன்று போட்டிருக்குது, சோம்பேறியின் ஆத்துமா விரும்பியும் ஒன்றும் பெறாது. சோம்பேறியின் ஆத்துமா பெறாதுன்னு ஒன்றும் போடலை. நீ என்ன விரும்பினா கூட அதுக்கான எஃபர்ட் நீ போடலைன்னா கிடைக்காது. ஸோ அந்த டைரக்ஷனில் நம்ம திங்க் பண்ணணும். இந்த லைஃப் வந்து எல்லாருக்கும் பொதுவானது.
ஆனால் அதை எவ்வளோ பேஷனேட்டாக அப்ரோச் பண்ணுறோம், இல்லை போரிங் ஆக்க போகிறோமா? நீங்களே யோசிச்சு பாருங்கள். சேம் ருட்டீனில் எவ்ரிடே நீங்கள் வந்து இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். டெய்லி காலையில் உங்கள் அம்மா இட்லி சாம்பார், மத்தியானம் அதே சாம்பார் சாதம், நைட் அதே தோசை சட்னி தந்தாங்கன்னா உங்கள் லைஃப் எவ்வளோ போரிங்காக இருக்கும் இல்லையா? நீங்களே கேட்பீங்கல்ல, அம்மா வேறு ஏதாவது வைக்கலாம்ல இன்னைக்கு அப்படின்னு. ஆனால் உங்கள் லைஃப் எப்படி இருக்குது? டெய்லி காலையில் எழும்புறீங்க, டெய்லி காலேஜ் வர்றீங்க, அதே ஸ்டூடெண்ட்ஸ் பார்க்குறீங்க, அதே படிப்பை படிக்கிறீங்க, சாயந்தரம் கிளம்பி வீட்டுக்கு போகிறீங்க, அதே ஒரு ருட்டீன்குள்ளே டெய்லி போகிறீங்க. ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக பண்ணுறீங்களா? If you don't do things differently, your life is not going to be different இல்லையா? நீங்கள் அதே இது பண்ணிட்டு இருக்கும்போது என் லைஃப் மட்டும் நல்லா டிஃப்ரெண்ட்டாக அழகாக வந்துடணும்னு நினைக்க முடியாது. எப்போவுமே நான் என்னோட லைஃப்பை பார்க்கும்போது ஒரு பூச்செண்டு மாதிரி பார்க்கணும்னு நினைப்பேன். என்னோட லைஃப் வந்து பூச்செண்டு மாதிரி இருக்கணும். நீங்கள் வந்து ஒரு பொக்கே வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரே டைப் ஆஃப் பூவோடு இருக்கிற பொக்கே யாருமே சூஸ் பண்ண மாட்டீங்கல்ல. ஒரு ரோஸ் இருக்குது அப்படின்னா மல்டிபிள் கலர்ஸ் ஆஃப் ரோஸ் அதில் இருக்கணும்னு நினைப்பீங்க. அதில் வேற ஒரு லில்லி இருந்தால் நல்லாயிருக்கும், அதில் ஒரு ஃபர்ன் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொக்கே எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கணும்னு நினைக்கிற நீங்கள் நம்மளோட லைஃபும் அதே மாதிரி பியூட்டிஃபுல்லாக இருக்கணும்னு நினைக்கணுமா இல்லையா? படிக்கலாம், ஆர்ட்ஸ் அண்ட் கிராஃப்ட்ஸ் பண்ணலாம், டான்ஸ் கற்றுக்கலாம், குக்கரி கற்றுக்கலாம், இல்லை வேற ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் கற்றுக்கலாம். அதுக்கு எல்லாத்துக்குமான ஒரு தளமாக தான் இந்த காலேஜ் லைஃப் உங்களுக்கு அமையணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். Just don't compromise or just don't settle for what is available. இதுதான் எனக்கு அவைலபிளாக இருக்குது, என்னுடைய மாவட்டத்தில் இதுதான் எனக்கு கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு don't just settle for what is available. Explore more. Your life is divine and it's potentially divine to explore more. அந்த ஆஸ்பெக்ட்ல இருந்து யோசிச்சு பாருங்க. There are a lot of things in this life that you can explore. ஆனா have an open minded approach. அண்ணன் எப்பவுமே ஒன்று சொல்லுவாங்க, அண்ணன் சீமான் சொல்லுவாங்க, உண்மை நேர்மையும் இருந்தால் தகுதியும் திறமையும் தானாக வந்துவிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அடிப்படையில் நீங்கள் you just have to have the integrity in your thoughts, integrity in what you speak and how you walk your life. அதாவது உங்களுடைய சிந்தையிலும் சொல்லிலும் செயலிலும் ஒரு இன்டெகிரிட்டியும் நேர்மையும் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் நினைக்கிற விஷயங்கள் தன்னாலே நடக்கும் உங்களோட லைஃப்பில். அதுக்கான ஜஸ்ட் நீங்கள் வந்து ஓப்பன் மைண்டடாக நீங்கள் அந்த லைஃப் அப்ரோச் பண்ணாலே போதும். இன்னொன்று எப்பவுமே நம்ம பார்க்கணும், இந்த ஏஜ் வந்து ரொம்ப ஒரு நல்ல அருமையான காலகட்டம் நம்மளுடைய லைஃப்பில். ஏன்னா இந்த லைஃப்பில் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 1/3 ஆஃப் your லைஃப்பை நீங்கள் வாழ்ந்து முடிச்சிட்டீங்க. ஒரு basic amenities of your life, உங்கள் ஃபேமிலி ஸ்ட்ரக்சர், நீங்கள் யார் அப்படிங்கிறதுக்கான ஒரு புரிந்துணர்வை இந்த சமூகமும் உங்களுடைய ஃபேமிலியும் கொடுத்துருக்கோம் ஆல்ரெடி. இதை வச்சுட்டு நான் என்ன பண்ணுறேன்? Am I doing something different in my life? ஏதாவது யூஸ்ஃபுல்லாக இருக்கனா இந்த சொசைட்டிக்கு? Am I ready to accept challenges? அதாவது ஒன்று சொல்லுவாங்க, if it doesn't challenge you, it doesn't change you அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த ஒரு விஷயமும் உங்களை சேலஞ்ச் பண்ணல அப்படின்னா எந்த ஒரு மாற்றமுமே உங்கள் லைஃப்பில் வராது. Are you ready to take those challenges? யாருக்குமே வந்து பிடிக்காது இல்லையா சேலஞ்சஸ்?
ஒரு லாஸ் ஆஃப் ஜாப் பிடிக்காது, ஒரு லவ் ஃபெயிலியர்னா பிடிக்காது நமக்கு. இதெல்லாமே வந்து ஃபோர்ஸ்ஃபுல்லான நம்ம லைஃப்குள்ளே திணிக்கப்படுற சில சேலஞ்சஸ். இந்த மாதிரியான நெகட்டிவ் சேலஞ்சஸ் யாருக்குமே நம்மளுடைய லைஃப்பில் நடக்கிறது பிடிக்காது. ஆனால் அதை கூட நீங்கள் எம்ப்ரேஸ் பண்ண ட்ரை பண்ணி பாருங்கள். Even if there is a love failure, even if there is a loss of job, even if there is a loss of loved one in your family, even if there is a loss of near and dear ones, major லாஸாக கூட இருக்கலாம், ஏதாவது ஹெல்த் ரிலேட்டட் லாஸாக இருக்கலாம். இது எல்லாத்தையும் பாசிட்டிவாக எம்ப்ரேஸ் பண்ண பாருங்கள் உங்களோட லைஃப்பில். Then you can feel how beautiful your life can change. Resist பண்ணாதீங்க சேஞ்சஸை, எம்ப்ரேஸ் பண்ணுங்க. Whatever changes are coming to you, embrace those changes, adapt to it, be patient and be aware of what's happening around. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம், நம்மளை சுற்றி எவ்வளோ விஷயங்கள் நடக்குது. இப்போ அந்த மாதிரியான கனிம வள லாரிஸ் போகுது, அதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்களா இல்லையான்னு தெரியல. ஆர் நம்ம வந்து புல்லட்லேயும் பைக்லேயும் ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகிறது தான் ஜாலின்னு நினச்சிட்டு போகிறோமான்னு தெரியல. ஆனால் இந்த மாதிரியான ஒரு சோஷியல் அவேர்னஸ், ஏன் இது இப்படி நடக்குது, ஏன் இந்த சாக்கடைகள் வந்து இன்னும் மூடப்படாமல் இருக்குது, ஏன் நம்மளுடைய டிஸ்ட்ரிக்டில் பெரிய ஒரு லைப்ரரி இல்லை, ஏன் நம்மளுக்கு நல்ல ஒரு மருத்துவமனைகள் இல்லை, ஏன் இன்னும் கூட நல்லா நல்லா இருக்கலாமே, இதை விட பெருசா, அதாவது நம்மளுடைய பசி குருவி பசியாக இருக்கக்கூடாது, யானை பசியாக இருக்கணும். அப்படி இருக்கும் பொழுது தான் நம்மளோட தேவைகள் வந்து என்ன அப்படின்னு இந்த பிரெயின் யோசிக்கும். Don't settle for less, don't settle for what is available, demand for more. அப்போ தான் வந்து உங்களுடைய லைஃப்பை வந்து ஒரு பர்பஸ்ஃபுல் லைஃபாக உங்களால் வந்து வாழ முடியும். இன்னொன்று எப்போவுமே சொல்லுவாங்க, அண்ணன் எப்போவுமே சொல்கிற, சீமான் அண்ணன் சொல்கிறது தான், தன் வரலாறு தெரியாதவன் வரலாறு படைக்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி எந்த ஒரு மொமெண்ட்ல நீங்கள் வேற என்ன வாசிக்கிறீங்களோ இல்லையோ, வரலாறை போய் வாசிங்க. இன்னைக்கு லவ் ஃபார் the land அப்படின்னு நம்ம சொன்னோம் அப்படின்னா முதல்ல நமக்கு தோன்றது என்னது? எனக்கு தோன்றது juice. Love for the land. ஒரு லேண்ட் இழந்து ஒரு ஹோம்லெஸ் நேட்டிவ்ஸாக இந்த உலகத்தை சுற்றிட்டே இருக்கிறவங்க எவ்வளவு பேஷனட்டாக அவங்களுடைய நாட்டு மண்ணுக்காக அவங்க இன்னும் அதை முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. அது ஒரு love for the land, love for language. அது நம்மளுடைய ஓன் மாவட்டத்தில் நம்ம பார்த்துருக்கோம். நம்மளுடைய மொழிப்போராக இருக்கட்டும், நம்மளுடைய மார்ஷல் நேசமணி எடுத்த மொழிப்போர்களில் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், உங்களை மாதிரி இளைஞர்கள் எந்த அளவுக்கு முயற்சி செஞ்சு அந்த போராட்டத்தை வெற்றி பெற வச்சாங்க அப்படிங்கிறது மொழிப்போரை எடுத்து நீங்கள் வாசிச்சிங்கன்னா தெரியும். இந்த மாதிரி lot of histories are there. Learn all those histories to make history. ஒன்னே ஒன்று சொல்லி நிறைவு பெற விரும்புகிறேன். No matter what your history is going to be, the destiny is what you're going to create. So create history, வரலாறு படைப்போம், எல்லாரும் சேர்ந்து உழைப்போம். Thank you so much.
YouTube சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.